Taste Daily. Taste the Daily.
Tirupattur மாவட்டம் ஆம்பூர் அருகே தோல் தொழிற்சாலைகளில் இருந்து திறந்துவிடப்பட்ட கழிவு நீரால் பாலாற்றில் நுரை பொங்கி ஓடுவதால் நீராதாரம் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ஏற்கனவே விவசாயிகள் புகார் அளித்திருந்த நிலையில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து கழிவு நீரை ஆற்றில் திறந்துவிடும் தோல் தொழிற்சாலைகளுக்கு சீல் வைத்தும் மின் இணைப்பை துண்டித்தும் நடவடிக்கை மேற்கொண்டனர். ஆனால் அதிகாரிகளின் நடவடிக்கையை கண்டுகொள்ளாத சில தொழிற்சாலை நிர்வாகம் இரவு நேரத்தில் தோல் தொழிற்சாலை கழிவு நீரை நேரடியாக பாலாற்றில் திறந்து விடுகின்றன. இதனால் பாலாற்றில் கழிவுநீர் கலந்து நுரை ததும்பி செல்வதால் நீராதாரம் பாதிக்கப்பட்டு வருவதாக வேதனை தெரிவிக்கும் விவசாயிகள் விடிய ஆட்சியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் இதுபோன்ற செயலில் ஈடுபடும் தோல் தொழிற்சாலை நிர்வாகத்தின் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாகையில் நடைபெற்ற போராட்டத்தின் போது கடைகளை அடித்து நொறுக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. நாகை புதிய பேருந்து நிலையம் அருகே இயங்கி வந்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டது. இதை கண்டித்து கடந்த செவ்வாய் அன்று பல்வேறு அமைப்புகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்ற போது வெளிப்பாளையத்தில் உள்ள ஆனந்தன் என்பவரது ஆட்வர்ஸ் கடையை மூடக்கோரி சிலர் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து சிசிடிவி காட்சிகளுடன் ஆனந்தன் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் கடையில் தகராறில் ஈடுபட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர் மேம்பாலத்தில் நிகழ்ந்த விபத்தால் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. வண்டலூரில் இருந்து பெருங்களத்தூர் மேம்பாலத்தில் சென்ற கார் மீது திடீரென பின்னால் வந்த லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இதனால் மேம்பாலத்தில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். விபத்து காரணமாக வண்டலூரில் இருந்து பெருங்களத்தூர் வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன.
ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த ஹானர் சட்டப்படிப்பு மாணவர்கள் சேர்க்கைக்கு இன்று முதல் கலந்தாய்வு தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் சட்டப்படிப்பு சேர்க்கை குழுவின் தலைவரும் பதிவாளருமான கௌரி ரமேஷ் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் சீர்மிகு சட்டப்பள்ளி ஐந்தாண்டு சட்டப்படிப்புகள் சேர்க்கையில் முதல் நான்கு இடங்களை பெற்ற மாணவர்களுக்கும் மற்றும் இணைவு பெற்ற சட்டக்கல்லூரிகளின் ஐந்தாண்டு பிஏ எல்எல்பி சட்டப்படிப்பிற்கான இந்த கல்வியாண்டின் சட்டக்கல்வி சேர்க்கையில் முதல் பத்து இடங்களை பெற்ற மாணவர்களுக்கான கலந்தாய்வு சென்னை பெருங்குடியில் உள்ள தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறுகிறது. சீர்மிகு சட்டப்பள்ளிக்கான ஒதுக்கீட்டு கடிதம் சட்ட பல்கலைக்கழக இணையதளத்தில் இன்று முதல் பதிவேற்றம் செய்யப்படும் என்றும், இணைவு பெற்ற சட்டக் கல்லூரிகளுக்கான ஒதுக்கீட்டு கடிதம் சட்ட பல்கலைக்கழக இணையதளத்தில் வரும் பதினைந்தாம் தேதி முதல் பதிவேற்றம் செய்யப்படும் என அதில் கூறப்பட்டுள்ளது. ஆவின் அட்டை வழங்குவதில் குளறுபடி தொடர்வதால் ஜூன் மாதத்திற்கான ஆவின் பால் அட்டை கிடைக்காமல் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணைய நிறுவனமான ஆவின் நிறுவனம் பால், டிலைட் பால் மற்றும் நிறை கொழுப்பு பால் ஆகிய பால் வகைகளை பால் அட்டை மூலம் நுகர்வோர்களுக்கு விற்பனை செய்து வருகிறது. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டும் நாளொன்றுக்கு சுமார் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் லிட்டர் பால் பால் அட்டை மூலம் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த பல மாதங்களாகவே ஆவின் பாலுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதால் உரிய நேரத்தில் மக்களுக்கு ஆவின் பால் வழங்க முடியாமல் விடியா அரசின் பால்வளத்துறை திணறி வருகிறது. ஆவின் பால் அட்டை வைத்திருக்கும் நுகர்வோர்களுக்கு ஆவின் பால் பாக்கெட்டுகளை வழங்காமல் இருப்பதற்காக ஜூன் மாதத்திற்கான பால் அட்டைகள் தற்போது வரை வழங்கப்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது.
Taste Daily. Taste the Daily.